உங்கள் பகுதி செய்திகள் இடம்பெறும் நியூஸ் டுவெண்டி ஃபைவ். ஏற்றம் தரும் ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமைய இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கே கே குமரவேல், இருபத்தைந்தாவது வட்ட கழக செயலாளர், கும்பகோணம் மாநகர அதிமுக. புத்தாண்டில் அனைவரது வாழ்வும் சிறப்புற அமைய வாழ்த்தும் பொறியாளர் வி சிவக்குமார், தஞ்சை வடக்கு மாவட்ட அமைப்பாளர், விளையாட்டு மேம்பாட்டு அணி. அனைவருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சிறப்பாக அமைய நல்வாழ்த்துக்கள். பத்திர எழுத்தர் Thanga Ganesan, G S I job centre, register office எதிரில், திருவிடைமருதூர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு அனைவருக்கும் சிறப்பாக அமைய வாழ்த்தும் பி முருகேசன், திருபுவனம் வணிகர் சங்க தலைவர், தஞ்சை வடக்கு மாவட்ட செயலாளர். எம் எஸ் ஆர் என்கிற மாடாக்குடி எம் எஸ் ராஜேந்திரன், மாநில துணைத் தலைவர், தமிழ்நாடு மோட்டார் வாகன ஆலோசகர்கள் நல.
சங்கத்திற்காக நிகழ்ச்சிக்கு தேவையான நிதியை அயராது உழைத்து பாடுபட்டு.
கொரோனா காலத்தில் மக்களுக்கு உணவளித்தது வணிகர்கள். திருபுவனம் வணிகர் சங்க முப்பத்தி ஏழாவது ஆண்டு சிறப்பு கூட்டத்தில் பங்கேற்ற தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை மாநில தலைவர் டைமண்ட் ராஜா வெள்ளையன் பரபரப்பு பேச்சு. கும்பகோணம் அருகே திருபுவனம் வணிகர் சங்கத்தின் முப்பத்தி ஏழாவது ஆண்டு விழா நடைபெற்றது. தஞ்சை வடக்கு மாவட்ட செயலாளர் அவர்கள் திருபுவனம் வணிகர் சங்க தலைவருமான பி முருகேசன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்திற்கு அவைத்தலைவர் எம் எஸ் ராஜா, பொருளாளர் கே கே குமார், துணைத் தலைவர் செந்தில், துணை செயலாளர் ரமேஷ், சங்க ஆலோசகர் ஹரிகிருஷ்ணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த கூட்டத்தில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை மாநில தலைவர் டாக்டர் டைமண்ட் ராஜா வெள்ளையன் சிறப்புரை ஆற்றினார். மேலும் இந்த கூட்டத்தில் தஞ்சை வடக்கு மாவட்ட தலைவரும் கும்பகோணம் வர்த்தக தலைவருமான கே எஸ் சேகர், திருவாரூர் மாவட்ட தலைவர் ராஜாராம், தஞ்சாவூர் மாவட்ட தலைவர் கணேசன், மாநில முதன்மை துணைத் தலைவர் சரவணன், தஞ்சை மாவட்ட பொருளாளர் எஸ் எஸ் ராஜ், வலங்கைமான் ஒன்றிய தலைவர் சுந்தர்ராஜ், கும்பகோணம் நகர்மன்ற உறுப்பினர் ஐயப்பன், சுதாகர், சம்பத்குமார், திருபுவனம் சங்க செயலாளர் இளங்கோவன் உள்ளிட்ட ஏராளமான வணிகர்கள் கலந்து கொண்டு பேசினர்.
வருஷம் வந்து கதிராமங்கலத்துல அந்த.
இங்க கூட சொல்றேன், டிமார்ட் ஒரு செங்கல் எடுத்து வைக்கும்போது என்ன கூப்பிடுங்க, நான் வரேன் போறேன். ஐயா, நம்ம அத்தனை பேரும் ஒத்துமையா இருந்தா மட்டும் தான் காப்பாற்ற முடியும். நீங்க சொல்றாங்க, நாட்டை காப்பாற்ற நான் மந்திரி, நாட்டை காப்பாற்ற நான் எம்எல்ஏ, நாட்டை காப்பாற்ற நான் மத்திய மந்திரி. நாட்டை உண்மையிலே காப்பாற்றக்கூடிய ஒரே தியாகியா தான் அது வணிகர்கள் தாங்க. இந்த கொரோனா ஒண்ணு வந்து தெரியுமா? இந்த கொரோனால எல்லாரும் இருந்தாங்க, ரைட்டு. காவல்துறை செயல்பட்டாங்களா இல்லைன்னு சொல்ல, டாக்டர்லாம் செயல்பட்டாங்க இல்லைன்னு சொல்லல, அப்புறம் பெரிய பெரிய அதிகாரிகள் கலெக்டர் சொன்னாங்க, ஆமாங்க சரி, இவங்கெல்லாம் செயல்பட்டாங்க. இவங்களுக்கெல்லாம் சாப்பாடு எப்படி போச்சு? அவங்க வீட்டுல சமைக்கிற சாப்பாடு என்ன போச்சு? ஸ்விக்கியோ ஜொமேட்டோவோ ஆன்லைன்ல கொடுத்தா ஒரு ஆன்லைன் கூட கொரோனால வந்து வியாபாரம் பண்ணுங்க. வணிகர்களாகிய நம்ம தான் அவன் கொடுத்த குறிப்பிட்ட நேரத்துல எங்கேயோ பஜார்ல ஓடி போயிட்டு அந்த நேரத்துல வந்து நம்ம கொடுத்தோம், லைன் கட்டி கொடுத்தோம், எவ்வளோ நெருக்கடியில ரெண்டு மணி நேரம் நம்ம கொடுத்தோமா இல்லையா? ஆனா அன்னைக்கு ஒரு பத்து ரூபாய் ஏற்றி விற்கலாம் நினைச்சிருக்குமா? சரி, காவல்துறை நண்பர்கள் இறந்தார்கள், டாக்டருங்க இறந்தாங்க, அதிகாரிகள் இருந்தார்கள். அவர்களுக்கெல்லாம் வந்து அவங்க குடும்பத்துக்கு ஐம்பது லட்சம் இருபது லட்சம் அவங்க குடும்பத்துக்கு கவர்மெண்ட் வேலை கொடுத்தாங்க. எந்த வணிகர்களை கணக்கெடுத்து எந்த அரசாங்கம் அதை கொடுத்தாங்க? கொடுத்தாங்களா? எவ்வளவு வணிகர்கள் நம்ம இறந்துருப்பாங்க? எங்க செத்தாங்க வணிகன் கொரோனால. நான் ஒரு பத்து பேரை கூட்டு போய் காப்பாத்துறேங்க, அதுல ஒருத்தரை மட்டும் நான் இழந்தேங்க. நான் செத்தாலும் போனாலும் காப்பாத்துறேங்க. எத்தனை வணிகர்கள் இறந்து இறந்துருப்பாங்க நம்ம உள்நாட்டு வணிகர்கள்.